அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் அப்துல் வதூத் மௌலவி பேசுகிறேன். நான் ஃபஜ்ருடைய குனூத்து சம்பந்தமாக பேசிய என்னுடைய பேச்சுக்கு அக்குருணையைச் சேர்ந்த அப்துல்லா முஃப்தி ஹாஷிமி ஷேக் அவர்கள் ஒரு மறுப்பொண்டு எனக்கு தெரிவித்திருக்கிறார்கள். நான் என்னுடைய உரைக்கு முன்னால் ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அது என்னவென்று சொன்னால், அதாவது குர்ஆன் சுன்னா வழியில் இருக்கின்ற நாம் ஏதாவது ஒன்று மக்களுக்கு சொன்னால் அதை எதிர்க்கின்ற ஒரு கூட்டத்தாரை பார்க்கின்றோம். அசிங்கமான கண்ணியமில்லாத வார்த்தைகளை சொல்லி மனம் புண்படுகின்ற அளவுக்கெல்லாம் பேசுவார்கள். ஆனால் அஷேக் அப்துல்லா முஃப்தி அவர்கள் பேசிய பேச்சு மனம் குளிரச் செய்கின்ற அளவுக்கு கண்ணியமாக பேசியிருக்கிறார்கள். என்னை மதித்து, எனக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்தில் இருக்கின்ற ஒரு தகுதியை மதித்து அவர்கள் கண்ணியமாக பேசியிருக்கின்றார்கள். ஜஸாஹுல்லாஹு ஹைரா வஹஃபிலஹுல்லா. அவருக்காக நான் துஆ கேட்கிறேன். இப்பொழுது அவர்கள் சொன்ன பதிலை நான் கேட்டுவிட்டு நான் அமைதியாக இருந்துவிட்டால் நான் சொன்னது பிழை என்ற ஒரு பதிவு மக்களுடைய உள்ளத்தில் வந்துவிடும் என்பதனால் நான் அதற்கு மீண்டும் ஒரு தெளிவொன்று சொல்ல வேண்டிய ஒரு பொறுப்பும் கடமையும் எனக்கு இருக்கின்றது. இப்பொழுது நான் ஃபஜ்ருடைய குனூத்து சம்பந்தமாக சொன்ன இந்த விளக்கம் இருக்கின்றதே, இது நான் என்னுடைய விளக்கமாக சொல்லவில்லை. ஒரு தாபியை ஒரு சஹாபியிடத்தில் கேள்வி கேட்கிறார். சஅதி என்ற அந்த தாபியுடைய தந்தை தாரிக் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த தாரிக் ரலியல்லாஹுடைய வரலாற்றை நாம் தேடி பார்த்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு 10 வருடங்களுக்கு அதிகமாக மாமுமாக தொழுதவர். 4 ஹலீஃபாக்களுக்கும் பின்னால் மாமுமாக தொழுதவர். அப்படிப்பட்ட ஒருவர் நபி அவர்களை பிரியாமல் இருந்திருக்கிறார், 4 ஹலீஃபாக்களையும் பிரியாமல் இருந்திருக்கிறார். அதனால் அவர்களுடைய ஐங்கால தொழுகையில் ஃபஜ்ர் முதல் இஷா வரைக்கும் உள்ள எல்லா தொழுகைகளிலும் ஜமாத்தாக தொழுதிருக்கிறார். அப்படிப்பட்ட அவரிடத்திலே, அந்த சஹாபியிடத்திலே அவருடைய மகனாகிய தாபிஉ கேட்கின்ற கேள்வியுடைய தோரணையை நாம் பார்க்க வேண்டும். எப்படி கேட்டிருக்கிறார்? நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் தொழுதிருக்கின்றீர்கள், அபூபக்கர் உமர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களுக்கு பின்னால் தொழுதிருக்கின்றீர்கள், நாம் இப்பொழுது வாழுகின்ற கூஃபாவில் கிட்டத்தட்ட அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு பின்னால் 5 வருடம் தொழுதிருக்கிறீர்கள். இவர்கள் எல்லோரும் ஃபஜ்ர் தொழுகைக்கு குனூத் ஓதினார்களா என்பதுதான் கேள்வி.
அப்ப ஏன் இந்த கேள்வி கேட்க வேண்டும்? அதாவது கூஃபாவுல தான் இந்த குனூத்து என்ற ஒரு சர்ச்சையே வந்தது. மதீனாவில் வரவில்லை, மக்காவில் வரவில்லை. அவர் வாழ்ந்த மதீனாவில் அப்படி ஒன்று இல்லை என்பது என்ற காரணத்தை வைத்துத்தான் கூஃபாவிலே கண்ட அந்த காட்சியை வைத்து கேள்வி கேட்டிருக்கிறார். இல்லை என்றால் அவர் கூஃபாவுக்கு வருவதற்கு முன்னதாக மதீனாவிலேயே இந்த கேள்வி கேட்டிருக்க வேண்டும். கூஃபாவில் கேள்வி கேட்டதுக்கு காரணமே இதுதான். இவர்கள் எல்லோரும் ஃபஜ்ருக்கு குனூத் ஓதினார்களா என்று கேட்க அவர் மகனுக்கு என்ன சொல்கிறார்? எனது அருமை மகனே, இது புதிதாக தோற்றுவிக்கப்பட்டது. புதிதாக தோற்றுவிக்கப்பட்டது என்று சொன்னால் இந்த தீர்ப்பை யார் சொல்லுகிறார்? ஒரு சஹாபி சொல்லுகிறார். ஆனால் ஷேக் அப்துல்லா முஃப்தி அவர்கள் சொன்ன அவருடைய அந்த இமாம்கள் அத்தனை பேருடைய விளக்கங்களை நாம் எடுத்து பார்க்கும்போது பிற்காலத்திலே ஹிஜ்ரி 80, ஹிஜ்ரி 100, 150, 200 என்ற அந்த காலகட்டத்தில் உள்ளவர்களுடைய அந்த விளக்கங்களை சொல்ல வருகிறார். ஆனா நாம என்ன சொல்ல வருகிறோம்? நபி அவர்களோடும் 4 கலீஃபாக்களோடும் இரண்டர கலந்து வாழ்ந்த ஒரு சஹாபி வழங்கிய தீர்ப்பை தான் நம்ம சொல்றோம். அந்த தீர்ப்புக்கு பதில் சொல்லுகின்ற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தாகின்ற காலம் வரைக்கும், இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற காலம் வரைக்கும் ஃபஜ்ருக்கு குனூத் ஓதி கொண்டிருந்தார்கள் என்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். ஷேக் அவரிடத்திலே நாம ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள் விடுக்கிறோம். அந்த ஹதீஸுடைய தராதரத்தை கொஞ்சம் தேடி பாருங்க. அந்த தராதரம், அதனுடைய சனது சஹீஹாக இருக்கின்றதா என்பதை கொஞ்சம் தேடி பாருங்கள் என்று சொல்கின்றோம். அதாவது மாசால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்னுத்து ஃபில் ஃபஜ்ரி ஹத்தா ஃபாரகத் துன்யா என்ற இந்த ரிவாயத் இருக்கின்றது. இதுவும் இது போன்று வருகின்ற அந்த சொல்ல அமைப்புள்ள ரிவாயத்துகள் அத்தனையும் லஈஃபானவைகள், சஹீஹானவைகள் அல்ல. இந்த லஈஃபான இந்த செய்திகள் எல்லாம் ரசூலுல்லாவும் சஹாபாக்களும் தொடர்ச்சியாக செய்த அமலுக்கு முரண்படக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் இந்த தாரிக் ரலியல்லாஹு அன்ஹு வழங்கின அந்த தீர்ப்பு இருக்கின்றது, அந்த தீர்ப்பு மிக தெளிவான தீர்ப்பு. ஏன்? அவர்கள் நபி அவர்களுக்கு பின்னால் தொழுதிருக்கிறார்கள், 4 ஹலீஃபாக்களுக்கு பின்னால் தொழுதிருக்கிறார்கள். அதை வைத்துத்தான் அவருடைய மகன் கேள்வி கேட்டிருக்கிறார். அதற்கு அவர்கள் சொன்ன ஒரு தெளிவான பதில். இன்னும் ஒரு விளக்கத்தை நாம் இதிலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அதாவது அவர்கள் ஒரு அழகான செய்தியை சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் என்றால், 4 மதுஹபுகளில் ஏதாவது ஒன்று நடைமுறையில் இருக்கக்கூடிய மாதிரியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்தார்கள். இப்பொழுது நாம் எங்க வருகிறோம் என்றால், முதலாவது இமாமாக மக்களுக்கு மத்தியில் பிரபல்யமாக இருக்கின்ற 4 இமாம்களில் முதலாவது இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். அபூ ஹனீஃபா இமாமுடைய தீர்ப்பென்ன? ஃபஜ்ருக்கு குனூத் ஓதுவது இல்லை. முதலாவது இமாம் அவங்க தான். அதற்கு பின்னால மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு இரண்டாவது, அதற்கு பின்னால ஷாஃபி இமாம் மூன்றாவது. இந்த ஷாஃபி இமாம், மாலிக் இமாம் இந்த 2 பேருடைய மதுஹபுகளையும் ஃபஜ்ருக்கு குனூத் இருக்கிறது என்ற கருத்து சொல்லப்பட்டதை அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் நாம் என்ன கேட்கிறோம் என்றால், இந்த 4 இமாம்களில் நாலாவது இமாம் இமாம் அஹமத் பின் ஹம்பல் ரஹிமவுல்லா அவர்கள் இந்த 3 மதுஹபுகளுக்கும் கடந்து நாலாவது மதுஹபாக இருக்கின்ற இந்த ஹம்பலி மதுஹபுடைய இமாம் ஃபஜ்ருக்கு குனூத் இல்லை என்ற ஒரு தீர்ப்பு தான் வழங்கியிருக்கிறார்கள். இதை வைத்து நாம் என்ன விளங்க வேண்டும்? அவர்களுடைய ஆசிரியராக ஷாபி இமாம் இருந்தார்கள். ஷாபி இமாமுடைய ஆசிரியராக, ஹம்பலி இமாமுடைய ஆசிரியராக ஷாபி இமாம் இருந்திருக்கிறார்கள் என்றால், அந்த ஷாபி இமாமுடைய மதுஹபிலே குனூத் சுன்னத்து என்று சொல்லப்பட்டது இந்த ஹம்பலி இமாமுக்கு தெரியக்கூடியதானே. ஹம்பலி இமாம் அறிந்திருக்கக்கூடிய தன்னுடைய ஆசிரியரின் நிலைப்பாடு ஃபஜ்ர் தொழுகைக்கு குனூத் இருக்கின்றது என்பதுதான் என்றால், மாணவனாகிய ஹம்பல் இமாம் எந்த நிலப்பாட்டுக்கு இருக்க வேண்டும்? ஆசிரியருடைய நிலப்பாடு சரி, அதனால குனூத்து ஓதுவது சுன்னத்து, சுபஹ ஃபஜ்ருடைய தொழுகைக்கு குனூத் ஓதுவது சுன்னத்து என்ற நிலைப்பாடில் எல்லாம் அவர்கள் இருக்க வேண்டும். ஆனால் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? ஃபஜ்ர் தொழுகைக்கு குனூத்து இல்லை என்பதுதான் ஹம்பல் இமாமுடைய நிலைப்பாடு. இதிலிருந்து நமக்கு என்ன விளங்குகிறது? முன்னால் உள்ள இந்த 3 இமாம்களுடைய மதுஹபுகளையும் கடந்து நாலாவது மதுஹபுக்குரிய இமாமாகிய ஹம்பல் இமாமுடைய தீர்ப்பிலிருந்து நாம் அந்த தாரிக் ரலியல்லாஹு அன்ஹு வழங்கின தீர்ப்புல தான் ஹம்பல் இமாமும் நிற்கிறார்கள், ஹம்பல் இமாமும் தெளிவடைகிறார்கள் என்பதை இதனூடாக நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. அது மட்டுமல்ல, இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய எந்த தீர்ப்பையும் 100% முடிவு, இது மாற்ற முடியாதது என்று எப்போதும் சொன்னது கிடையாது. அவர்கள் என்ன சொன்னார்கள்? இதா ரஅய்தும் கௌலி முஆரிலன் லிகௌலி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஹுது கவுலர் ரசூல் வதஊ கௌலி வலரிபுஹ அலல் ஹாயித். என்னுடைய சொல்லுக்கும் நபியுடைய சொல்லுக்கும் இடையில முரண்பாடு ஏற்பட்டால் என்னுடைய சொல்லை நீங்கள் விட்டு விடுங்கள், நபியுடைய சொல்லை எடுத்துக்கொள்ளுங்கள், என்னுடைய சொல்லை தூக்கி சுவரில் அடித்து விடுங்கள். சுவரில் அடித்து விடுங்கள்னு அர்த்தம் என்ன? நாம உடைந்து தூளாகக்கூடிய ஒரு பொருளை சுவரில் அடிச்சா தூள் தூளா போயிடும், அவனுடைய உருவமே தெரியாமல் போய்விடும். அந்த உபமானத்தை தான் சொல்கிறார்கள், தூக்கி சுவரில் அடித்து விடுங்கள். அது மட்டுமல்ல, இன்னும் ஒரு செய்தி சொல்கிறார்கள். இதா ரஅய்தும் கௌலி முஆரிதன் லிகௌலி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஇன்னி பரீஉம் மின்ஹு ஃபீ ஹயாத்தி வ பஅத மமாத்தி. என்னுடைய சொல்லுக்கும் நபியுடைய சொல்லுக்கும் இடையில் நீங்கள் முரண்பாடு எதையாவது கண்டால் நான் என்னுடைய ஹயாத்தின் போதும் அதை விட்டு நீங்கிக் கொள்கிறேன், என்னுடைய மௌத்துக்கு பின்னாலும் அதை விட்டு நீங்கிக் கொண்டவனாவேன் என்று இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இப்பொழுது நாம் இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை காண வேண்டும். என்னவென்றால், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதாவது பாம்பு புத்துக்குள் நுழைவது போல ஈமான் கடைசியாக மதீனாவுக்குள் வந்து பிரவேசிக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால் முன்மாதிரிக்குரிய ஒரு ஊராக, ஒரு இடமாக மதீனாவையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டியிருக்கின்றார்கள். நாம் இன்று மக்காவிலும் மதீனாவிலும் நடக்கின்ற தொழுகையுடைய அந்த முன்மாதிரியை பார்க்கின்றோம். அங்கு ஃபஜ்ருக்கு குனூத் ஓது இல்லை, மக்காவிலும் இல்லை, மதீனாவிலும் இல்லை. அந்த இரண்டு இடத்தையும் தழுவி முழு அரேபியாவிலும் ஃபஜ்ருக்கு குனூத்து இல்லை என்பதை நாம் பார்க்கின்றோம். இது இரண்டாவது. மற்றொரு அம்சத்தை பார்க்கின்றோம். இன்று மொத்த உலகத்திலும் வாழுகின்ற முஸ்லிம்களில் உள்ள விகிதாச்சாரத்தை எடுத்து பார்த்தால் ஃபஜ்ருக்கு குனூத் ஓதுகின்றவர்கள் குறைந்த விகிதாச்சாரமுடையவர்களாகவும், ஃபஜ்ருக்கு குனூத் ஓதாதவர்கள் அதிகமான விகிதாச்சாரமுடையவர்களாகவும் இருக்கின்ற ஒரு காட்சியை நாம் காணக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நான் முன்வைத்த என்னுடைய இந்த கருத்து இருக்கின்றதே, இது என்னுடைய சொல்லல்ல. அதாவது ஒரு தாபி ஒரு சஹாபியிடத்திலே கேட்கின்ற அந்த கேள்வி இருக்கின்றதே, அந்த கேள்வியை வைத்துத்தான் நான் இது பதில் சொல்லியிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, ஃபஜ்ருடைய குனூத்து சம்பந்தமாக இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமவுல்லா அவர்கள் சொல்லும்போது ஃபஜ்ருடைய குனூத்தை பற்றி சொல்லிவிட்டு ஃபீஹி லஅஃபுன், அதிலே லஐஃப் இருக்கின்றது, அதனுடைய பலகீனம் இருக்கின்றது என்பதையும் அவர்கள் சொல்லுகிறார்கள்.
இது இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். அது மட்டுமல்ல, புகாரியில் ஒரு ஹதீஸ் வருகின்றது. கனத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஹ்ரன் சும்ம தரக்கஹு. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மாதம் குனூத் ஓதினார்கள், அதற்கு பின்னால் விட்டு விட்டார்கள். நான் இதை சொல்லும் போதே உங்களுக்கு என்னை மறுத்து ஒரு பதில் சொல்ல வேண்டும் என்று நினைக்கும். என்ன, ஒரு மாதம் ஓதிய குனூத்து ஒரு கூட்டத்தாரை சபித்து ஓதிய குனூத்து என்று நீங்கள் சொல்லலாம், உண்மைதான். ஆனால் அதே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர், அதாவது ஒரு மாதம் ஒரு கூட்டத்தை சபித்து குனூத் ஓதிவிட்டு அதற்கு பின்னால் 4 வக்துகளிலும் இல்லாமல், லுஹரிலிருந்து இஷா வரைக்கும் உள்ள 4 வக்துகளிலும் ஓதாமல் ஃபஜ்ரில் மட்டும் ஓதி இருந்தால் அதே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி அறிவித்திருப்பார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மாதம் குனூத் ஓதினார்கள், அதற்கு பின்னால் விட்டு விட்டார்கள், ஃபஜ்ருடைய தொழுகையில் தொடர்ச்சியாக ஓதினார்கள் என்று அவர்கள் சொல்லியிருக்க வேண்டும். அப்படி அவர்கள் சொல்லவில்லை, பொதுவாகவே சொன்னார்கள், ஒரு மாதம் குனூத் ஓதினார்கள், பின்னர் விட்டு விட்டார்கள் என்றுதான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இடத்துல சொல்றாங்க. அதனால ஃபஜ்ர் தொழுகைக்கு குனூத் ஓதுவது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ச்சியாக செய்த ஒரு அமல் அல்ல, ஒரு செயல்பாடு அல்ல என்பது மிக தெளிவானது. அதை நாம் இன்று மேலே சொன்ன அந்த ஒரு சஹாபியுடைய தீர்ப்பை வைத்தும் நாம் விளங்குகின்றோம். அதே மாதிரியாக தற்போது இருக்கின்ற நடைமுறை வாழ்க்கையிலே அந்த இரண்டு ஹரம்களான மக்கா மதீனாவிலே உள்ள அந்த நடைமுறையை வைத்தும் விளங்குகின்றோம். அது மட்டுமல்ல, அதல்லாத மொத்த அரபு நாடுகளிலும் அதே நடைமுறை இருப்பதை பார்க்கின்றோம். அதே போல மொத்த உலகத்திலும் அதிகமான விகிதாசாரமுடையவர்கள் ஃபஜ்ருடைய குனூத்து இல்லாமலே தொழுகின்றார்கள் என்பதை நாம் நடைமுறையிலே பார்க்கின்றோம். இதன் அடிப்படையிலே இது மிகப்பெரிய ஒரு விவாதத்துக்கு எடுத்துக்கொள்வது அல்ல. அதனால் நான் அஷேக் அப்துல்லா முஃப்தி அவர்களுக்கு நான் கண்ணியமாக சொல்லுவது என்னவென்று சொன்னால், நாம் முதலாவது எங்கே பார்க்க வேண்டும்? அதாவது இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் என்ன சொன்னார்கள்? அதாவது சஹாபாக்கள் ஏதாவது சொன்னார்கள் என்று சொன்னால் அதை நாம் தலைக்கு மேல் வைத்து மதிக்க வேண்டும். அதே போல தாபிகள் ஏதாவது சொல்லுவார்களா இருந்தால் அவர்களும் மனிதர்கள், நாங்களும் மனிதர்கள் என்று இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அந்த அடிப்படையிலே இங்கு இமாம்களுடைய இந்த கருத்துக்கும் ஒரு சஹாபியுடைய கருத்துக்கும் இடையில் தான் இங்கே சர்ச்சை இருக்கின்றது. அதனால் ஒரு தாபி கேட்ட கேள்விக்கு ஒரு சஹாபி வழங்கிய பதில்தான் இங்கு மிக முக்கியமாக நாம் கவனிக்கத்தக்கது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதன் அடிப்படையில நாம் இந்த இடத்துல பிடிவாதமாக இருக்க வேண்டும் என்று நாம் முடிவுக்கு வரக்கூடாது. அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு முஜ்தஹித் இஜ்திஹாது செய்து அதில் அவர் சரி கண்டால் 2 கூலி, அவர் பிழை விட்டால் 1 கூலி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அடிப்படையில இங்கு பார்க்கின்றோம், 4 இமாம்களிலே இன்று நடைமுறையிலே ஹதீஸுக்கு சரி வரக்கூடிய மாதிரியான தீர்ப்பு இமாம் அபூ ஹனீஃபாவுடைய தீர்ப்பும் இருக்கின்றது, இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாவுடைய தீர்ப்பும் இருக்கின்றது. அவர்களுக்கு 2 கூலி என்று சொல்ல முடியும். ஆனால் அதே போல இமாம் ஷாபி ரஹிமஹுல்லா அவர்களும் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களும் ஃபஜ்ருக்கு குனூத் இருக்கின்றது என்று சொன்னதனால அவர்களுக்கு 1 கூலி என்று சொல்கின்றோம். ஆனா பொதுமக்கள் இதை எந்த முடிவுக்கு வர வேண்டும்? 2 கூலி என்ற முடிவுக்கு வந்தால் இமாம் அபு ஹனீஃபாவுடைய தீர்ப்புக்கும் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பலுடைய தீர்ப்புக்கும் பொருத்தமாக அவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் 1 கூலி என்ற தீர்ப்பு வந்தால் அந்த 1 கூலி என்ற தீர்ப்பை நாம் பின்பற்ற முடியாது. ஏன்? அந்த 1 கூலி யாருக்குரியது? அந்த இஜ்திஹாதிலே பிழை விட்டவருக்கு மட்டும்தான் அந்த கூலி, ஏனைய மக்களுக்கு அதில் கூலி இல்லை. 2 கூலி என்று எந்த இமாம் தீர்ப்பு வழங்கினார்களோ, எந்த முஜ்தஹித் தீர்ப்பு வழங்கினார்களோ, அந்த முஜ்தஹிதுடைய அந்த கூற்றை அவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த தீர்ப்பை யாரெல்லாம் படிக்கிறார்களோ விளங்குகிறார்களோ அவர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் 2 கூலி, அவருக்கு 2 கூலி கிடைப்பது போல அவருடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்கள் சரியான தீர்ப்பை பின்பற்றுகின்றவர்களாக அவர்கள் ஆகிவிடுகிறார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே நாம் ஏன் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு குனூத் ஓதாமல் இருக்கின்றோம் என்பதற்கான காரணத்தை நம்மோடு இருக்கின்ற மக்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய கடமைப்பாடு நமக்கு இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற காரணத்தினால்தான் இதுதான் சரியான தீர்ப்பு என்பதை அவர்களுக்கு தெளிவுபடுத்துகின்ற அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் இது சொல்லப்பட்டதை அல்லாமல் எந்த மதுஹபையும் விமர்சிக்க வேண்டும் என்றோ எந்த இமாமையும் விமர்சிக்க வேண்டும் என்றோ நோக்கத்தில் சொல்லப்பட்டது அல்ல என்பதை அஷேக் அப்துல்லா முஃப்தி ஹாஷிமி ஹஃபிலஹுல்லா அவர்கள் இந்த விஷயத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று நான் கூறி விடைபெறுகிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.